ஏன் மூணு மூணாவதுக்கு பப்ளிக்னா பறக்கப்பட ஸ்குவாட் வந்து பிட்டு செக்அப் பண்ணுவாங்களே, கடமை.
மூணாவதுக்கு பப்ளிக் கடமை. ம் ஆமா,
அடே அப்பா பிட்டு செக் பண்ணுவாங்க. ஏ பிட்டு வச்சிருக்கியா? தா டி ஆ ஆ ஆ மூக்க காமி, கண்ணை ஓப்பன் பண்ண, காதை காமி, என்ன பின்னாடி கனமா இருக்கு?
அது பேம்பர்ஸ் மிஸ். நீட்டு ரொம்ப அப்படி இப்படின்னாங்க, அது தகுதி வாய்ந்தது அது இது அப்படின்னாங்க.
டைட், அவ்வளவு பாதுகாப்பாக நடத்துறோம் நாங்க நீட்டை கோர்ட்ல. ஆமா
பீகாரில் கொஸ்டின் லீக் ஆயிடுச்சு. கோர்ட் என்னையா இவ்வளவு பெரிய பப்ளிக் எக்ஸாம்ங்கிற லீக் ஆயிடுச்சு, எப்படி லீக் ஆச்சு?
ஆமா சொல்ற. இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுச்சு கோர்ட்ல?
அது கொஸ்டின் பேப்பர் ஆட்டோவில் கொண்டு வந்தேன் சார், அது காத்துல பறந்துருச்சு சார்.
ஆ
ஏன்டா காத்துல பறக்கிறதுக்காடா இவ்வளவு சட்டையை கிழிக்கிறீங்களே? கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஒரே ஒரு வார்டுல பிஜேபி ஜெயிச்சிருக்கான். பினராயி விஜயன் போய் கேட்டாங்க, ஒரு வார்டுல ஜெயிச்சிருக்காங்களே பிஜேபி, என்ன செய்யலான் இருக்கீங்கன்னு.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்? பினராயி விஜயன்
அந்த வார்டுல கல்வியை மேம்படுத்தணும்னு இருக்கேன் அப்படின்றாரு அவரு.
ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி மேம்பட்டா உள்ள வரமாட்டான்.